ஓம் நம சிவாய.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு குரோதி வருடம் பங்குனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று மார்ச் 18, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 10/9 இரவு வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி திதி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் 5:51 மாலை வரை, பிறகு விசாக நட்சத்திரம். யோகம் யாகாதம் 4:43 மாலை வரை, அதன் பின் அர்ச்சனம். கரணம் பவம் 8:52 காலை வரை, பிறகு பாலவம் 10:09 இரவு வரை, பிறகு கவுளவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால், சமநோக்கு நாள் தேய்பிறை. ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரியாழ்வார் புறப்பாடு, நத்தம் மாரியம்மன் பொங்கல் விழா, பூக்குழி விழா, காரைக்கால் அம்மையார் குரு பூஜை, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி உற்சவரம்பம், இதெல்லாம் இன்னைக்கு இருக்குது செவ்வாய்க்கிழமைகளில். மனசஞ்சலம் நீக்கி அமைதி அருளக்கூடிய ஆலயம் அப்படின்னு சொல்லும் போது செங்கம் வேணுகோபால பார்த்தசாரதி ஆலயம் உங்களுக்கு மிக நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, குளிகை 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை, கரணம் 7:30 மணிலேருந்து 9, சூரிய உதயம் 6:21க்கு, சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம். இன்றைக்கு கிரக நிலவரங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, கும்பத்துல புதன் சனி, அதன் பிறகு ராகு, சூரியன், சுக்கிரன் இதெல்லாம் இருக்கிறார். இது என்ன மாதிரி நான் அமைப்பு அப்படின்னா நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இப்போது சந்திரனுடைய அடிப்படையில் நம்ம யார் யாருக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரங்க செலவு அதிகரிக்கும், நிறைய செலவு பண்ணுவீங்க. எனக்கு சுப செலவாக மாற்றிக்கிறது புத்திசாலித்தனம். மிகப்பெரிய உச்சாணியை தொடக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு உத்தியோகத்தெல்லாம் நல்ல பேர் கிடைக்கும். தொழிலில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பாக ப்ராஃபிட்டுக்கு உண்டான விஷயங்களை பண்ண பார்ப்பீங்க, அதற்கான முயற்சி எடுப்பீங்க. ஆனால் அந்த பெரிய ப்ராஃபிட்டெல்லாம் இன்றைக்கி கிடைக்காது, செலவு தான் அதிகமாகும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸு நிறையா போடுவீங்க. பிக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போடுறதுக்கு முன்னாடி ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு போடுங்க.
ஏன்னா ஏழரை சனி நோக்கியும் போயிட்டுருக்கு இல்லையா? அதனால் யோசித்து செயல்படுங்க. எப்போவுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் மேஷராசிக்காரங்க. அதுக்குன்னு உங்களுக்கு எல்லாமே கெட்டது நடக்கும் சொல்ல, 12 விரயத்தில் வந்துச்சுன்னா வருமானமும் கொடுக்கும், செலவும் கொடுக்கும். அந்த செலவு வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். ஒன்று லேண்டு வாங்கி போடுங்க, இல்லை அப்படின்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். லேண்டு தான் ரொம்ப பெஸ்ட்டு. லேண்டு, வீடு கட்டணும், கிரகப்பிரவேசம் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது பிரயோஜனம். இதில் போட்டிங்கன்னா பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். வேறு எதுலையா போட்டிங்கன்னா காரெல்லாம் ரொம்ப லக்ஸுரியஸாலாம் இந்த நேரத்தில் வாங்காதீங்க. அதே மாதிரி கோல்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கோல்டு வாங்குங்க. ஆனால் அது விரயமாகாது, அது இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் தான் வரும். பட் லேண்டு, வீடு அப்படிங்கிறது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது பெருசாக உங்களுக்கு கொடுக்கும். அதனால் அதை சஜஸ்ட் பண்ணுறோம். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிங்க. இப்போ பொதுவாக வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வருகின்ற அந்த ஏழரை சனியை பற்றி இப்போதைக்கு பயப்பட தேவையில்லை. ஆனாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த நேரத்தில் ஏமாற்ற பார்ப்பாங்க நிறைய பேர், அதில் கவனமாக இருங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? எப்போவுமே மேஷ ராசிக்காரங்க டெய்லியும் விநாயகரை வழிபட்டுட்டு உங்கள் குலசாமியை வழிபட்டு சூரிய பகவானை வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களை ஒன்றும் ஏழரை சனி பண்ண முடியாது. அதே மாதிரி சனிக்கிழமையான ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சால் திருப்பதி பெருமாளை விரதம் இருந்து சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்தால் மிகப்பெரிய சுபிட்சமும் பொருளாதாரத்தில் எந்த இடத்துலையும் டாட்டு வராமையும் பார்த்துக்கும். நல்ல சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கும். இது மேஷராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுறது ரொம்ப நல்லது. நன்றி. ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். உங்களுடைய சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே நடக்கும். நிறைய மாற்றங்களை பார்ப்பீங்க. ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை இப்போ பண்ணுவீங்க. நிறைய முழு முதற் கடவுளான விநாயகரை நீங்கள் வேண்டி வர்றது ரொம்ப நல்லது. ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல பொறுப்புகளை கொடுக்கக்கூடியதாக, பெருமை தரக்கூடிய காலகட்டமாக, கால நேரமாக இந்த ரிஷபராசிக்கு உண்டு. ரிஷபத்தில் பிறந்தவங்க பொதுவாகவே ஹை ஃபெக்டாரில் இருக்கணும், ஹைடெக்காக இருக்கணும், ஹை இதில் இருக்கணும், நல்ல சொகுசாக வாழணும், லக்ஸூரியஸாக இருக்கணும், நம்மளை எல்லாம் மதிக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. மதிப்பு எப்படி இருந்து வரும்? நம்மளுடைய வேலையை கரெக்டாக பார்த்து கரெக்டாக பண்ணி நமக்கான விஷயத்த கரெக்டாக செஞ்சு குலதெய்வ வழிபாடெல்லாம் ப்ராப்பராக பண்ணி உங்களுக்கு நீங்கள் கொண்டு வரணும் அந்த லைஃப்பை. அப்படின்னா தான் அந்த மதிப்புங்கிறது தானாக வரும். அதே மாதிரி செல்வாக்குங்கிறது தானாக வரும், செல்வ நிலைங்கள் தானாக. அது ரிஷபராசிக்காரங்க உணரணும். நம்மளுக்கு யாராவது செஞ்சு கொடுப்பாங்கன்றதெல்லாம் இருக்கக்கூடாது, நம்மளே அதை எடுத்து செய்யணும். அந்த பொறுப்பு வந்துச்சுன்னா ரிஷபராசிக்காரங்க ஹை லெவல்.
அதுக்கு தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணணும். இந்த தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு மேல்மேலும் அது மேலே தூக்கிட்டு போகும். அப்போ இன்றைக்கி என்ன அப்படின்னா எல்லா வகை சப்போர்ட்ஸும் உங்களுக்கு கொடுக்கறது பெரிய விஷயம். அதை நீங்கள் பிடிச்சி கரெக்டாக மேலே ஏறி முன்னேறுங்க. அதுதான் உண்மையான விஷயம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால முருகப்பெருமானுடைய வழிபாடு, திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு போயிட்டு வர்றது, இல்லை திருச்செந்தூர் முருகனை மனதார வேண்டுறது. திருச்செந்தூர் முருகனா நீங்கள் சாதாரணமாக போயிட்டு வர்றதெல்லாம் வேஸ்ட்டு. சும்மா போயிட்டு நான் வந்து கும்பிட்டுட்டு வந்தேன்லாம் கிடையாது. கடற்கரையில் போய் குளிச்சுட்டு நீங்கள் அந்த சாமியை என்னை மனசார நினச்சி ஒவ்வொரு விஷயமும் தெய்வ சரணாகதி அடைந்து அந்த தெய்வம் தான் உங்களுக்கு துணை அப்படின்னு யோசித்து ஒரு துளி கண்ணீர் வடித்தா கூட அந்த தெய்வம் வந்து நிற்கும். அது மாதிரி ரிஷபராசிக்காரங்க பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இரக்க குணம் அதிகமாக இன்றைக்கி இருக்கும். நிறைய பேத்துக்கு செய்வீங்க, ஹெல்ப் பண்ணுவீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு ஒன்றுனா யாரும் வரமாட்டாங்க. அதுதான் உங்கள் பிரச்சனையாகவே தெரியும். நான் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறேங்க, ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறேங்க, எல்லாம் பண்ணுறேங்க, ஆனால் நல்லா தாங்க இருக்கேன். திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, திடீர்னு நானே குணம் மாறிக்குது, எனக்கே வந்து கேரக்டரைசேஷனாக மாற்றிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு ஆசிலேஷன் இருக்கும். இவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஏதாவது ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே வந்துடும். அந்த ஆசிலேஷன் மைண்டு தான் மிதுன ராசிக்காரங்களுக்கு பெரிய மைனஸ். ஆனால் ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? அவங்க வந்து உண்மையாக இருப்பாங்க. ஒரு ஒரு விஷயத்தை கொடுத்தா அதில் உண்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுவே அவங்களுக்கு வந்து பெரிய மன உளைச்சலும் ஆயிடும். ஏன்னா அவங்களால அந்த ஒரு நிலையில இருக்க முடியாது. இரட்டைத்தன்மை இருக்கும் புதனுடைய எதிரில் கரகத்துவம் இல்லையா, அதனால இரட்டைத்தன்மை இருக்கும். ஆனால் அந்த இரட்டைத்தன்மை இந்த உலகத்துக்கு தேவையானது. ஏன்னா நல்லவனுக்கு நல்லவனாகவும் கெட்டவனுக்கு கெட்டவனாக தான் இவங்க பொழைக்க முடியும், இவங்க வாழ முடியும். இதுதான் உண்மை. அப்போ அதே மாதிரி கொண்டு போகக்கூடாது. அப்போ என்ன ஆகும்னா சில இடத்துல ஹானஸ்டாக இருக்கவங்களுக்கு பிடிக்காம போயிடும். அப்போ இது குணங்களை மாற்றிக்கணும்னா மாற்றிக்க தேவையில்ல. இருந்தாலும் சரி சமமான நிலையை எப்பவுமே தன்னுடைய பொழப்பு எது அது அது மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி போகணும். மற்றவங்கள பார்த்துட்டு இருந்தோன்னா அந்த பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது போயிடும். அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, அதை நினச்சி வாழவே கூடாது. உங்களை பற்றி நீங்கள் யோசிக்கணும். நான் செய்கிறது கரெக்டான மனசாட்சியும் நம்ம எண்ணங்களும் சொல்லணும். அதுதான் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அந்த இரக்கம் அப்படிங்கிறது சில நேரத்தில் ஆப்போசிட்டாகவும் சில நேரத்தில் ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய செல்வாக்கு சொல்வாக்கு அப்படிங்கிறது ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் இருக்கும். காதல் விவகாரங்களை வெற்றி கொடி நாட்டுவீர்கள். இதெல்லாம் நிறைய நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனை வழிபடுறது ரொம்ப ஏற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் கொடுக்கும். நன்றி. கடகராசிக்காரங்க பெருமை மிகுந்த நாள்.
உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க, பெருமையாக சொல்லுவாங்க, இவரை மாதிரி ஒரு மனுஷன் பார்க்கணும். ஆனால் 2.5 வருஷம் பட்ட கஷ்டம் நீங்கள் தான். உங்கள் பேக்ரவுண்டில் உள்ள பிரச்சனையை பார்த்துருந்தா உங்கள் கஷ்டத்துக்கு மீறி இப்போ இந்த வெற்றி பெரிய வெற்றி கிடையாது. இன்னும் காலங்கள் இருக்குது, நேரங்கள் இருக்குது. 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய அந்த சனி மிகுந்த பாக்கியத்தை கொடுக்க போகிறார். அப்படிங்கும்போது இது மட்டுமா உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இனிமேட்டு தான் வரப்போகுது. அதனால் நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க. இனிமே வரும் காலங்கள் கடகராசிக்கு உரிதான காலகட்டம். கடகராசிக்காரங்க பொதுவாகவே நீர்த்தன்மை உள்ளவர். நீர் நிலை அப்படிங்கிற பக்கத்தில் ஏதாவது உங்களுக்கு கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு நீர்நிலைகள் இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்கும், மேக்சிமம் இருக்கும். அப்படி இருந்தாலும் ரொம்ப நல்லது. நிலம் சார்ந்த ராசி கிடையாது கடகராசி, கடல் சார்ந்த ராசி. அந்த பக்கம்லாம் போனால் இவங்க நிறைய பெருமையும் புகழும் அடையக்கூடிய யோக பிராப்தம் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. கடகராசிக்காரங்கள் கடக்கேஸ்வரன் ஆலயத்துக்கு சென்று வழிபடுறது ரொம்ப நல்லது. நிறைய மாற்றங்களை முன்றதுக்கு கடகராசிக்காரங்க ராசி அதிபதி சந்திரனை வழிபடுறதும் குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்ப முக்கியம். விநாயகரை ஏன் வழிபடணும்னு சொல்லணும்னா, இந்த அஷ்டம சனினால் வருகின்ற தாக்கங்கள் குறையும் போது இன்னும் அந்த 28ஆம் தேதி வரைக்கும் இருக்குது டைமு. அதனால் அது வரைக்கும் உங்கள் விநாயகரை நீங்கள் வழிபட்டே ஆகணும். அந்த மாதிரி பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன்களை அதை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போவார். ஏன்னா போகிற போக்கில் எதுவும் பண்ணாமல் போகணும்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். இதெல்லாம் சந்தோஷம் கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க பரிசு, பட்டம், புகழ், பெருமை அப்படிங்கிறதா சேரக்கூடிய நாள் இன்றைக்கி. உங்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்னால, செல்ஃப் ஒரு சுய முயற்சினால உங்கள் சுய மரியாதையை காப்பாற்றப்படும். நிறைய சாதிப்பீங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. நிறைய நிறைந்த நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏற்றங்கள் மட்டும் இல்லை, மாற்றங்களையும் முன்னேற்றங்களும் மிகப்பெரிய ஒரு பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக உண்டாகும். இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு நீங்கள் சொல்லும் போது சிங்கப்பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. அதே சமயம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப மாற்றத்தை கொடுக்கக்கூடியது சிம்மராசிக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு செல்றதும், செவ்வாயோட காரகத்துவம் உள்ள முருகப்பெருமானை வழிபடுறது மிகப்பெரிய ராஜயோகத்தை அதை கொடுக்கும். அதை நீங்கள் வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கணும் குலதெய்வ வழிபாடெல்லாம். இப்போ முடிஞ்சால் நீங்கள் பக்கத்தில் ராமேஸ்வரம் ஏதாவது கோயிலுக்கு போனீங்கன்னா பெருமாளை வழிபட்டுவாங்க. அதே மாதிரி ராமருடைய பாதத்தை சரணாகதி அடைங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கொடுப்பார். சிம்ம ராசிக்காரங்களுக்கு கடல் சார்ந்த பகுதிகள் பெரிய ஒரு வியாதி பாகம் இல்லைனாலும், பெரிய ஆச்சரிய விஷயங்கள் இல்லைனாலும் கண்டிப்பாக அது காப்பாற்றப்படும். உத்தியோகம் தொழில் அப்படிங்கிறதுல வேலை. அஷ்டம சனினால கொஞ்சம் அவமான சூழ்நிலைகள் பிரச்சனைகளை சந்தித்தாலும் அது போக போக சரியாகக்கூடிய நிலையும் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா நிறைய ஆச்சரியத்தக்க முன்னேற்றமும் நல்ல விஷயங்களும் நடக்க போகுது அப்படிங்கிறது மாற்று கருத்தே இல்லை. சொன்ன வழிபாடுகள் எல்லாம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். எல்லா கடவுள்களும் நீங்கள் நம்பிக்கையோடு வேண்டி வரும்போது, சரணாகதி அடையும் போதே உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகும். நன்றி. கன்னிராசிக்காரங்களுக்கு உயர்வு உண்டாகும். உயர்வு, அதாவது உழைப்புக்கேற்ற உயர்வு அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில உண்டாகும். கன்னிராசிக்காரங்க ஏற்கனவே ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர், ரொம்ப ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடிய உங்க கேது தலையில உட்கார்ந்துருக்கிறது மிகப்பெரிய மன உளைச்சலையும் மன ரீதியான பிரச்சனைகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா விநாயகரை வழிபடுறது ரொம்ப நல்லது. அதாவது எடுக்கிற முயற்சி கரெக்டா தப்பா அப்படின்னு நிறைய பேர் குழப்ப ஆரம்பிச்சிருவாங்க. மறைமுக எதிரிகள்னால் துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா தண்ணீர் தாமரையில ஓட்டி இருக்கிற தண்ணி இலை மாதிரி ஏதோ ஒரு பிடிப்பில்லாத வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க கன்னிராசிக்காரங்க. அந்த நிலை அப்படிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறப்போகும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலனும் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியமும் உங்க உழைப்புக்கேற்ற எல்லா ஆச்சரியத்தக்க விஷயங்களும் அதிசயத்தக்க மாற்றங்களும் உங்க கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா கொடுத்தே ஆகும். கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு உச்சாணியை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய, சங்கடத்திலிருந்து நிவர்த்தி பெறக்கூடிய விஷயமாக கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். சங்கடங்களை எல்லாம் தீர்த்து கொண்டு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை நோக்கி நீங்க செல்வீங்க, வெளிச்சத்தை நோக்கி செல்வீங்க. பகலவனை கண்ட பனி போல உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறைய போகிறது. அதற்கான கால பிராப்தமும் வராது. மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த கேது நகர்ந்து சிம்மக்கு போகும்போது கன்னிராசிக்கு முழுவதுமான விடுதலை கிடைச்சி மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை அப்போ உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கான அச்சாணியாக இப்போ ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில நடந்து சந்தோஷம் அடைவீர்கள் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது சரணாகதி அடையும் போது, டெய்லி கந்த சஷ்டி படிக்கும் போது சில விஷயங்கள்ல உங்க வாழ்க்கையில நல்ல சாதனை பெறக்கூடிய விஷயமாக அது அமைஞ்சு விடும் அப்படிங்கிறது இல்லை. கன்னிராசி பொதுவாகவே பெருமாள் வழிபாடும் முருக வழிபாடும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இவங்க கண்டிப்பாக கொடுத்தே தீரும். கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இந்த வழிபாடுகள் முருக வழிபாடு பண்றது, அந்த முருகனை வழிபடும் போது கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த மாதிரி செவ்வாய் ஹோரையில விளக்கேற்றி வழிபடும் போது மிகப்பெரிய உயர்ந்த பதவி, உயர்ந்த செல்வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடியதாக கண்டிப்பாக உருவாக்க வேண்டும். கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அது கொடுத்தே தரும். கன்னிராசிக்காரங்களுக்கு உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக நிச்சயம். நன்றி. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பேஸில் நடந்து இன்னைக்கு இன்ட்ரெஸ்டாக நீங்கள் எல்லா விஷயங்களும் எடுத்து பண்ணுவீங்க. ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருப்பீங்க.
உங்களோட லோன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் எங்கே இருந்தாவது உங்களுக்கு லோனை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு லக் பீரியட் அப்படின்னு இன்றைக்கி சொல்லலாம், லக்கி டைம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இன்றைக்கி இன்ட்ரெஸ்டோட எடுத்து பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய உணவுத்துறை, அப்புறம் சமூக நீதி, சமூக விஷயங்களுக்கான ஆர்வம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நல்ல பெயர், புகழ், வெளிச்சம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றிருக்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு எப்பவுமே பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில துலாம் ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகத்திலையும் தொழிலையும் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். அரசாங்கத்துறை அப்படிங்கிறது பொதுப்பணித்துறை, அது மாதிரி அரசாங்கத்துறையில எந்த துறையா இருந்தாலும் உங்களுக்கு அதற்கான வேலை வாய்ப்பு உண்டாகும். அதே மாதிரி அரசு வேலையை நீங்கள் ட்ரை பண்ணிருந்தீங்களா அந்த வேலை மட்டும் கிடைக்காது, மிகுந்த பெரிய பதவியை கொடுக்கக்கூடிய ஆற்றலும் உருவாகும். நிறைய பணம் இன்க்ரிமெண்ட்ஸு இந்த காலகட்டத்தில் ப்ரைவேட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேருக்கு இப்போ இன்க்ரிமெண்டேஷன்ஸ் மட்டும் இல்லாமல் காதல் விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறதும் துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கொடுத்தே தீரும். துலாம் ராசிக்காரங்க ரொம்ப தில்லா இருக்கலாம். ஆனால் சனி திசை ஏதாவது மாரக திசை இல்லை அஷ்டமாதிபதி திசை, பாதகாதிபதி திசை நடந்தால் மட்டும் ஒரு சில பாதகங்களை கொடுக்கும். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்டயோ இல்லை என்னுடைய ஜோதிடத்துக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்கள் தசா புத்தி என்ன, அதுக்கான பலாபலன்கள் என்ன இருக்குது. ஏன்னா இப்போ தசா தான் வலிமை, லக்னாதிபதியோட தசாநாதனுடைய வலிமை அதிகம். ஏன்னா அந்த தசையை அவர் நடத்துகிறாரு. அப்படிங்கும் போது அந்த தசைக்கு உண்டான பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சம் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். பெருமாளை வழிபடுறதும் இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுறதும் மிகப்பெரிய ஏற்றத்தை அது கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னும் நல்ல நேரம் வருமா வராதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இன்னைக்கு நல்ல நேரம் வரக்கூடிய நல்ல பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். மிகப்பெரிய முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. ஆனாலும் சில கவனமான முடிவை எடுக்கணும். நீங்களா வந்து மாட்டிக்கிற விஷயத்தை கொண்டு போகக்கூடாது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நிதானம் தேவை. கோவப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தைகளை விடுறது, ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணுறது, சண்டை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து வர்றது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படுறதுக்கு மிக முக்கிய ஒரு முடிவு எடுக்கக்கூடியதாகவும் சங்கடங்களை தீர்க்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். நல்ல ராஜ வாழ்க்கை வாழ போறீங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முழு கனவு, முழு நினைவு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது போன்ற விஷயங்களை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமானை வழிபடும் போது நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் அது கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.
அதனால மாற்றங்கள் கண்டிப்பாக வரும், சந்தோஷங்கள் நிறையும், நிறைய விஷயங்கள் யுக்திகளை பயன்படுத்துவீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுறது நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். தனுசு ராசிக்காரங்க அமைதி பூங்காவனமாக இருக்கணும். அப்போதான் ரொம்ப நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் படிப்படியாக முன்னேறக்கூடிய சூழ்நிலைகளும் முக்கிய முடிவுகளும் நல்ல முடிவுகளும் எடுப்பீங்க. ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு முழு முதற் முயற்சி அப்படிங்கிறது வெற்றிகளை உங்களை தனதாக்கக்கூடிய ஒரு நல்ல இயல்பான நிலை அப்படிங்கிறது ஏற்படும். மிகப்பெரிய உச்சாணியை தொட போறீங்க. சங்கடங்கள் எல்லாம் தீர்க்க போகுது. ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. சுக்கிரனுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது இன்னைக்கு கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப பல பஞ்சாயத்து எல்லாமே உங்களை தேடி வந்துடும். அதனால தனுசு ராசிக்காரங்க எதுலேயுமே கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க. இதுதான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல வேண்டிய விஷயம். கடவுளை வேண்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு விநாயகர் பெருமானை வேண்டிட்டு செவ்வாய்க்கிழமைனால முருகப்பெருமானை வேண்டுறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை. தேய்பிறை சதுர்த்தி முடிய போகிற டைமில் நீங்கள் எல்லா விஷயங்களும் நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களாக அன்னதானம் பண்ணுற நல்ல விஷயங்களை பண்ணுறது ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். நன்றி. மகர ராசிக்காரங்க வரவுக்கு தகுந்த செலவுகள் இருக்கும், வரவு அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், நிறைய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீங்க, சங்கடங்களை தீர்க்கும். பண வரவுகள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நிறைய அடுக்குமாடி குடியிருப்புகளை நீங்கள் உங்களுக்கு வாடகை கொடுக்கறதோ, இல்லை நீங்கள் ஒரு புதுசாக ஒரு நிலம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, இல்லை இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறதோ போன்ற விஷயங்கள் எல்லாமே நடக்கும் உங்களுக்கு மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க ஏழரை சனினால் படாத பாடுபட்டு இப்போது உங்களுடைய விலகி போக போகிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். மகர ராசிக்காரங்களுக்கு இனிமேட் தான் வெளிச்சம் அப்படிங்கிறதே உண்டு. ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு என்னதான் வெளிச்சம் இருந்தால் கூட உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்றால் மகர ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு பண்ணியே ஆகணும். இஷ்ட தெய்வ வழிபாடும் காவல் தெய்வங்களை வழிபடுறது இன்னும் உங்களோட வெற்றி அப்படிங்கிறது உறுதியாகும். மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல வெற்றிகளை அதிகப்படுத்தும். நன்றி. கும்பராசிக்காரங்க நிறைவாக இருக்கும், உங்கள் வாழ்க்கையே நிறைந்து காணப்படும். மன நிறைவு, உடல் நிறைவு அப்படிங்கிறது, உணர்வு நிறைவு அப்படிங்கிறது ஏற்படும். எப்பவுமே இந்த உங்களுக்கு பாதகமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அவங்க இன்னைக்கு அவங்க கஷ்டப்பட போகிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கும் கும்பராசிக்காரங்க. அதனால ஒரு சின்ன சந்தோஷம் உங்களுக்கு கிரிட்டிக்கலான ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்மளை பண்ணவங்கள வச்சு செய்தது கடவுள் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு ஆனந்தப்படுவீங்க. அது எப்படி இருக்கும் தெரியுங்களா? அந்த டிராகன் படத்தில் வர மாதிரி ஒரு சீன் வரும். அதில் பிரதீப் ரங்கநாதன் சொல்லுவார், அதெல்லாம் உங்களுக்கு புரியாது சார்னு ஒரு மனசுக்குள்ளேயே அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி விஷயம்லாம் இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு நடக்கும். கும்பராசிக்காரங்க அந்த 10 நாள் மட்டும் பொறுமையாக இருந்தால் அந்த படத்தில் பிரதீப் ரங்கநாதன் வர படத்தில் வர மாதிரியே உங்களுக்கு எதுவும் புரியல சார், உங்களுக்கு ஒன்றும் புரியாது சார் அப்படின்னு அந்த மனசுக்குள்ளே அப்படி ஒரு சந்தோஷம்.
ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பாதகமாக பண்ணவங்களும் உங்களுக்கு சாதகமாக போகுதுங்கிறது தான் முக்கிய விஷயம். கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படும் நல்ல முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். இந்த அது எதுக்குன்னா ஒரு படத்துக்காக சொல்லலை, இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்களை முன்னேற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அது கும்பராசிக்காரங்களை பிடித்து வைத்துக் கொள்ளுங்க, நல்ல மாற்றம். நன்றி. மீன ராசிக்காரங்க, இந்த மீன ராசிக்காரங்களுக்கு நஷ்டம் கொஞ்சம் ஏற்படும். அதனால பண விஷயத்துல விரயம் பண்ணாதீங்க, செலவுகள் பண்ணாதீங்க, நிறைய விஷயங்கள் யோசிச்சு செயல்படுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ராகு வந்து உங்க தலை மேல உட்காந்துருக்கே, நீங்க கவலைப்படுத்தினா அந்த ராகு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். 5-6 கிரக சிரேக்க இருந்தாலும் பிற்காலத்துல வருகின்ற காலத்துல இதனால ஏதாவது மன உளைச்சல் ஆகுமா, பிரச்சனை ஆனா ஆயிட்டு போகுது. ஆனா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் கடவுள் பண்ண போறாரு அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதகமாகவே இருந்தாலும் ராகுங்கிறது ஒரு டிராகன் இந்த நேரத்துல அப்படிங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா நல்லது தான் பண்ண போறாரு. குரு வீட்டுல ராகு வரும்போது அதோட கட்டுப்பாட்டுல தான் இருப்பாரு. இது உங்களுக்கு சொன்னா புரியாது. உண்மையாவே அந்த மாதிரி விஷயங்கள் டிராகன் மாதிரி உங்க வாழ்க்கையில இந்த ராகு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் பிரம்மாண்டத்தையும் இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த ஜென்ம ராகு போயிட்ட பிறகு எனக்கு மன உளைச்சல் கம்மியாகுமா அப்படின்னு கேட்டா, இருக்கும் போதே உங்களை பெரிய பிரம்மாண்ட வெற்றியை கொடுப்பார். ஆனா கடவுளுடைய இறுக்கமா நீங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிடித்து கொண்டால் கண்டிப்பாக உங்க வெற்றி மிகப்பெரிய அளவுல இருக்கும் அப்படிங்கிற மாற்றம். ஆனா எனக்கு பணத்தை கையாளும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும். தேவையில்லாதவங்களாம் நம்பி போறது, தேவையில்லாத விஷயங்களுக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க தவிர்க்கிறது நல்லது. மீன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமையா இருக்கிறதுனால பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுறது ஏற்றங்களையும் மாற்றங்களையும் மிக பெரிதாக கொடுக்கும் என்று சொல்லி அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வளமுடன். திருச்சிற்றம்பலம்.